நாங்க பேசாமலே ஓட்டு வாங்குவோம், பேசி ஓட்டு வாங்குவோம், உக்காந்த இடத்துல ஓட்டு வாங்குவோம். ஏன்னா எங்களுக்கு கொடுத்துருக்கிற சின்ன பொது சின்னண்டா விசிலு.
டிஎம்கேல மகளிர் மாநாடுன்னு ஒண்ணு போட்டாங்க. அப்போ ஒரு அக்கா சூப்பரா பேசுனாங்க. எங்களுக்கு பிரியாணி கொடுத்தாங்க, பிஸ்கெட் கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்கன்னு. அந்த அக்கா கிட்ட சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டா அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்ல.
இது மாதிரிலாம் பிரச்சனை வரும்ன்ட்டு தான் ஒன்று சொன்னாரு. உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னிரு, கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னிரு, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னாரு. அதான் இப்ப நடந்து நிக்குது.
புளியந்தோப்பு கேவலமா ஆனதுக்கு அங்க இருக்கிற மக்கள் கிடையாது. இத்தனை வருஷமா ஆண்ட எம்எல்ஏ, இத்தனை வருஷமா ஆண்ட அங்க இருக்கிற சேகர் பாபு என்ற டிஎம்கே மாவட்ட செயலாளர்.
13 கூட்டணியா, 8 கூட்டணியா, 9 கூட்டணியா, ஒண்ணுமே இல்லையா? என்ன வேணா வச்சுக்கோ, எங்க கூட்டணி மக்கள் கூட்டணி, எங்களுடைய கூட்டணி மக்கள் கூட்டணி.
எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் கழக தலைவர் அவர்களுக்கும் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகி அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பிறந்து வளர்ந்த இடம் திருவிக நகர் தொகுதி, அதாவது புளியந்தோப்பு. அந்த தொகுதியை பார்த்தாலே, கேள்விப்பட்டாலே, ஐயோ அந்த தொகுதியா, அந்த இடமா, புளியந்தோப்பா, வியாசர்படியா அப்படின்னு கேவலமா வந்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க. போலீஸ்காரங்க மதிக்கவே மாட்டாங்க. என்னதான் நாங்க படிச்சிருந்தாலும் அங்க வந்து அந்த மதிப்பு மரியாதையே ஒண்ணு இருக்காது. எங்க படிப்புக்கான மரியாதையும் அங்க இருக்காது. கன்னிகாபுரமா, புளியந்தோப்பான்ட்டு கேவலமா பேசுவாங்க. ஆனா அந்த புளியந்தோப்பு கேவலமா ஆனதுக்கு அங்க இருக்கிற மக்கள் கிடையாது. இத்தனை வருஷமா ஆண்ட எம்எல்ஏ, இத்தனை வருஷமா ஆண்ட அங்க இருக்கிற சேகர் பாபு என்ற டிஎம்கே மாவட்ட செயலாளர் அவர்கள் தான். இந்த மொத்த கிரெடிட்டும் அவருக்கு தான் போய் சேரும். எங்க ஏரியால ஒரு பார்க் கட்டியிருக்கிறாங்க. அங்க வந்து சுத்தி 4 செவுரு, நடுவுல ஒரு சர்க்கஸ், ஒரு சீசா, இது மட்டும் போட்டுட்டு 48 லட்சம் கணக்கு காமிச்சிருக்கிறாங்க. கணக்கு காட்டுங்க சார், நேரம் வந்துருச்சு உங்களை கேள்வி கேட்கறதுக்கும் உங்களை உள்ள அனுப்புறதுக்கும். உங்க நாட்களை எண்ணிக்கோங்க.
என்ன கேள்வி கேட்ட போறாங்க அந்த மக்கள் என்ற ஒரு தெனாவட்டு தானே உங்களுக்கு. கேள்வி கேட்க வந்துட்டோம். நாங்க எந்த ஃபங்க்ஷன் பண்ணாலும் பெர்மிஷன் கொடுக்கறது இல்ல, அந்த பயம் இருக்கட்டும். எங்க கட்சியில பெண் மாவட்ட செயலாளராகிய என்ன பார்த்தே நீங்க இந்த பயம் பயந்தா எங்களோட ஆண்கள் சொல்றதுக்கு இல்ல. அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு மகளிரா நான் ஒரு விஷயத்த பதிவு பண்ண வந்திருக்கேன். டிஎம்கேல மகளிர் மாநாடுன்னு ஒண்ணு போட்டாங்க. அப்போ ஒரு அக்கா சூப்பரா பேசுனாங்க. எங்களுக்கு பிரியாணி கொடுத்தாங்க, பிஸ்கெட் கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்கன்னு. அந்த அக்கா கிட்ட சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டா அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்ல. பெண் பாதுகாப்பு இல்லாத ஒரே கட்சி தீய சக்தி திமுக. வெயிட் பண்ணுங்க சிஎம் சார், எங்க தலைவர் வராரு, கம்மிங் சூன். வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் பொதுச் செயலாளருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி, நன்றி. அடுத்து பண்டிதர் தமிழில் அல்ல பாமர தமிழில் பேசக்கூடிய பாசத்திற்குரிய சகோதரி, இதயத்திலிருந்து பேசக்கூடிய அக்கா தேவகி அக்கா அவர்களை ஒரு அரகன் நிறைந்த கரவொலியோடு அழைக்கிறேன். மேலே இருக்கா? மேலே இருக்கா? அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஓகே.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தமிழகத்தின் பெண்களின் காவலன் எங்கள் தளபதியை வணங்குகிறேன். மாநிலத்தின் பொதுச் செயலாளரும் எங்களின் அரசியல் ஆசான் அன்பு அண்ணன் ஆனந்த் அவர்களையும் வணங்குகிறேன். அண்ணன் செங்கோட்டையன் அவர்களையும் தேர்தல் மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் அண்ணன் நிர்மல்குமார் அவர்களையும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற மாநில நிர்வாகிகளையும் தமிழக வெற்றி கழகத்தின் வேராக இருந்து ஒவ்வொரு நாளும் தமிழக வெற்றி கழகத்தை வளர்த்து கொண்டிருக்கும் எங்களின் மாவட்ட செயலாளர்களையும் வணங்குகிறேன்.
மற்றும் ஊடக பிரிவு மற்றும் உள்ள பிரிவில் வந்து இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்றவர்களையும் வணங்குகிறேன். தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவரையும் வணங்குகிறேன். இந்த பட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த பட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? என்னவோ நம்மள வந்து ஒரு லேடிஸ்ன்னு அது ஒருத்தி அப்படின்னு அசால்ட்டா சொல்றாங்க. நாங்க ஒருத்தி இல்ல, ஒரு தீப்பா. நாங்க ஒரு தீ. இந்த தீயால விளக்க ஏத்தலாம், எரிமலையாவும் வெடிக்கலாம், அந்த தீய சக்தியையும் எரிக்கலாம். எய்ப்பதற்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை தருவதற்கு தேறுதல் உண்டு. அந்த தேர்தலின் வெற்றி விசில் சின்னம் என்று உண்டு. நமது சின்னம், நமது சின்னம், மக்கள் சின்னம், தாய்மார்கள் சின்னம், உழைக்கும் வர்க்கத்தின் சின்னம் விசில். ஆட்சியை மாத்தி காட்சியை மாத்துவோமா? ரெடியா? ரெடியா? ரெடி. இவங்க நம்ம தலைவரை பார்த்து பேச மாட்றாரு அப்படின்றாங்க. பேசலனாலும் தப்பா, பேசினாலும் தப்பா. என்னங்கடா உங்க பேச்சு? பேசினாலும் தப்புன்றீங்க, பேசலனாலும் தப்புன்றீங்க. என்னதான் நினைச்சுக்கிறீங்க? அதை பத்தி உனக்கு என்ன கவலை? நாங்க பேசாமலே ஓட்டு வாங்குவோம், பேசி ஓட்டு வாங்குவோம், உக்காந்த இடத்துல ஓட்டு வாங்குவோம். ஏன்னா எங்களுக்கு கொடுத்துருக்கிற சின்ன பொது சின்னண்டா விசிலு.
இதெல்லாம் தான் நம்ம தலைவர் இது மாதிரிலாம் பிரச்சனை வரும்ன்ட்டு தான் ஒன்று சொன்னாரு. உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னிரு, கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னிரு, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னாரு. அதான் இப்ப நடந்து நிக்குது. நம்மளை வந்து இங்க யாரையும் நான் பேரை மென்ஷன் பண்ண விரும்பல. என்ன மாதிரி ஒரு சகோதரி நம்ம தளபதிய பூஜ்ஜியம் அப்படின்றாங்க. அந்த அன்பு சகோதரிக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் அதை சொல்லக்கூடாது. நீங்கள் பூஜ்ஜியம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நாங்கள் ராஜ்யம்மா, நாங்க ராஜ்யம், நாங்க ஜீரோ இல்ல ஹீரோ, நாங்க ஹீரோ. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பவள விழா பாப்பா எகிரு எகிரு எகிருன்னு எகிர்ச்சி. ஆனா சமீபத்துல பேச்சையும் காணோம், மூச்சையும் காணோம், என்ன ஆச்சுன்னே தெரியல. பத்தாத்துக்கு நம்ம சவுண்டு வேற இப்போ விசில் ஆயிடுச்சா, ஒண்ணுமே பண்ண முடியல. என்ன நிலைமையில இருக்குதுன்னே தெரியல. பாவம் அந்த உடன் பிறப்புகள் இவரு பேச்ச நம்பி நம்ம வேற காலத்துல வந்துட்டோம். இவர் 3000 கொடுத்தாரு, 2000 கொடுக்குறாரு, கைரேகை பதிவாகலன்னு ஒண்ணுமே கொடுக்கல. எத்த போய் நம்ம ஓட்டு கேட்கறதுன்னு கவலைப்பட்டு போய் அந்த உடன் பிறப்பு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்கிட்ட வந்துச்சு ஒரு பஞ்சாயத்து, ஒரு உடன்பிறப்பு. கவலையே படாத, ஓரங்கட்டு உன் கட்சிய, என் கட்சிக்குள்ள வா, தமிழக வெற்றி கழகத்துல வா, வந்தாரை வாழ வைத்தது இது, அவ்வளவுதான். நான் 13 கூட்டணியா, 8 கூட்டணியா, 9 கூட்டணியா, ஒண்ணுமே இல்லையா, என்ன வேணா வச்சுக்கோ. எங்க கூட்டணி மக்கள் கூட்டணி, எங்களுடைய கூட்டணி மக்கள் கூட்டணி. இதை எதனா பண்ண முடியுமா? இது நான் காசு கொடுத்து வந்த கூட்டமா? இல்லை. தளபதி என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு, அந்த அழகு முகத்துக்கு சொந்தக்காரருக்கு வந்த கூட்டையா இது. அதுலயும் தளபதி பெண்களை நம்முடைய கொள்கை தலைவர்களில் ஒருவரான வேலு நாச்சியாரின் படையில் இருந்த குயிலிக்கு இணையாக எங்களை வைத்திருக்கிறார்.
அப்பனா நம்ம யாரு? வீர தளபதியின் வீர பெண்கள் படை தளபதிகள் நம்ம இல்லையா? ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோமா? ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோமா? 2026 நமது கோட்டை, தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டை, நமது தலைவர் தான் முதல்வர் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக மீண்டும் உறுதிப்படுத்தி வாய்ப்பளித்த நமது பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பினை வாங்கி தந்த வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் செயலாளர் தளபதி சிவா அவர்களுக்கும், அனைவர் விழா குழு அனைவருக்கும் நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.